Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல WhatsAppல யாராச்சும் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிட்டு நீங்க பாக்குறதுக்குள்ளுமே Delete பண்ணிட்டாங்க, அகைன் நீங்க போய் கேட்டா சும்மா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ஆல்ல போட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாருமே உங்களோட மொபைல்ல செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க. நான் இப்போ என்னோட மொபைல் செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்றேன். ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ள போனதுக்கு அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா சர்ச் பார் இருக்கும். அங்கே போயிட்டு நோட்டிஃபிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற மாதிரி போட்டு சர்ச் பண்ணுங்க. அந்த மாதிரி சர்ச் பண்ணையில உங்களோட மொபைல்ல இந்த ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா வரும். ஒரு சில மொபைல்ல பார்த்தீங்கன்னா இருக்காது. பட் லேட்டஸ்டா இருக்க எல்லா மொபைல்லையுமே பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷனுக்கு உள்ள போயிட்டு இந்த இடத்துல நோட்டிஃபிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இதுக்கப்புறம் உங்களோட மொபைலுக்கு வர எல்லா நோட்டிஃபிகேஷனுமே இந்த இடத்துல வந்து ஸ்டோர் ஆயிரும். எல்லா நாளும் சேவ் ஆகுமா அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டேஸுக்குள்ள மட்டும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கும். மினிமம் வந்து 24 ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு WhatsAppல யாராச்சும் ஒரு மெசேஜ் பண்றாங்க, பண்ணிட்டு டக்குன்னு Delete பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க WhatsApp உள்ள போய் பார்க்கல Delete ஆயிரும். அதே மாதிரி நீங்க அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டீங்கன்னா நான் எதுவும் அனுப்புவா தெரியாம மாத்தி அனுப்புவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க, ஏதோ ரீசன். இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கையில உங்களோட மொபைல்ல அகைன் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்ணி உள்ள போயிட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும். அவங்க எந்த டயத்துல மெசேஜ் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க, எந்த டயத்துல வந்து மெசேஜ் Delete பண்ணிருக்காங்க அப்படின்னு எல்லா ஹிஸ்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா இருக்கும். மேபி இந்த ஒரு வீடியோல வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா கம்பல்சரி நீங்க கமெண்ட் பண்ணலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு Delete பண்ணாங்க அப்படின்னா உங்களால வந்து எடுக்க முடியாது. அதுக்குமே வந்து நம்மள்ட்ட ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கு நீங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா I am waiting அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. கம்பல்சரி நான் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்றேன். Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.